இன்றைக்கி கை தைக்கிறது பார்ப்போம். ஆரி ஒர்க்கு போட்ட ப்ளவுஸ் கை இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைனிங் அடித்து திருப்பிடலாம். கரெக்டாக தையல் அளவுக்கு லைனிங் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஆடாமல் பின் அந்த மாதிரி போட்டுருவோம். இந்த மாதிரி கரெக்டாக லெவலாக வச்சு பின் பண்ணிவிடுங்க. சிங்கிள் கைடு இந்த மாதிரி மாற்றணும். சிங்கிள் கைடு கரெக்டாக பாருங்கள், லெவலாக வச்சு ஒரு தையல் ஒன்று போடுவோம். இந்த கீழே ஆரியில் தையல் போடாமல் ஓரமாக கரெக்டாக அடிக்கணும். அதுக்கு தான் சிங்கிள் கைடு போட்டிருக்கேன். நீங்கள் சிங்கிள் கைடு போட்டு தான் தைக்கணும். அதை துணி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் கரெக்டாக விட்டுடுங்க. இப்போ திருப்பி வந்து ஒரு ஓரத்தையல் இந்த மாதிரி தையல் ஓரமாக போட்டுருங்க. இது பிகினர்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைச்சி கற்றுக்கவங்களுக்கு, ஆரி ஒர்க்கு எப்படி தைக்க தெரியாதவங்களுக்கு இது இந்த வீடியோ மூணு வீடியோ போட்டிருக்கேன். பொறுமையாக பார்த்து நீங்களும் பண்ணுவேன். இப்போ அடுத்தது வந்து பண்ணும்போது இது ஹெம்மிங் பண்ணிடலாம். இது மிஷினில் வந்து தைக்கக்கூடாது, கையில் ஹெம்மிங் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா பாருங்கள், ஆடாமல் உட்காந்துரும். இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் அழகாக ஹெம்மிங் பண்ணிவிடுங்க. மிஷின்லலாம் தைக்க முடியாது, இது ஸ்டோன் உடஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி ஹெம்மிங் தான் பண்ணணும். ஹெம்மிங் பண்ணினா நீட்டாக அழகாக வரும். லெவலாக வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு சுற்றி ரவுண்டு தையல் போட்டுருவோம்.
சுருக்கம்லாம் இல்லாமல் லெவலாக ரெண்டும் ஒரே மாதிரி ஈவனாக வரணும். இந்த மாதிரி போட்டு தையல் போட்டுருங்க. இதை போட்டாச்சு. இது நம்ம எக்ஸ்ட்ரா துணியை வந்து கம்ப்ளீட்டாக வெட்டி எடுத்துடலாம். லெவலாக அந்த லைனிங் அளவுலேயே வெட்டி எடுத்துடணும். ஸ்லீவ் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்லீவ் பாருங்கள், அப்படியே ரெண்டும் செட்டாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செட்டாக ரெடி பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.